யாரையும் பாவி என்று நீ தீர்க்காதே.
ஆமென்.
வசனம் சொல்றது, முதல்ல உன் கண்ணில் உள்ள
துரும்பை எடு.
அவன் பாவி அப்படின்னு சொல்லி நீ வாயினால் அறிக்கை செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீ மனசால நினைச்சிட்டாலே நாம் விழுந்து விட்டோம் என்று அர்த்தம். நமக்குரியது நின்று விட்டுச்சுன்னு அர்த்தம். அவன் சொல்றான் பாருங்க, இருதயத்தில் நினைக்கிறான். அவள் என்னவா இருக்கிறாளா?
பாவியா
பாவியா இருக்கிறாள். அது மாத்திரம் இல்ல, அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவன் நினைக்கிறான் பாருங்க, இவர் தீர்க்கதரிசியா இருந்தா தம்மை தொடுகிறவள் இன்னாள் என்று அறிந்திருப்பார்.
தம்மை தேடுகிற ஸ்திரீ இன்னார் என்றும் இன்னார் என்றும்
இப்ப அவனுக்கு யார் மேல சந்தேகம் வருது?
இயேசு கிறிஸ்து.
இயேசு மேல சந்தேகம் வருது. இவர் தீர்க்கதரிசி தானோ? இவர் தீர்க்கதரிசி தானோ? சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் யார் மேல சந்தேகம்?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து மேல சந்தேகம். சந்தேகத்தோட பந்தியில உட்கார்ந்துகிட்டு இருக்கிற தேவ சபையே, அற்புதம் நடக்காது. இயேசு மேல சந்தேகத்தோடு அவருடைய சமூகத்துல வந்து அமர்ந்துகிட்டு இருக்கிறாயே, அற்புதம் நடக்காது. பரிசேயன் சந்தேகத்தோடு அவரோடு கூட அமர்ந்து கொண்டிருக்கிறான். நான் சொல்றேன், சந்தேகத்தோடு சிங்காசனத்தில் அமர்வனை பார்க்கிலும் தேவன் மேல நம்பிக்கையோடு தரையில் அமர்பவன் கர்த்தருக்கு முன்பாக ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
நன்றி.
அல்லேலூயா. அந்த பரிசேயன் பாருங்க, அவரோடு கூட இருந்துகிட்டு இதோ தொடுகிறவள் இன்னாள் என்று அறியாதிருக்கிறாரே, இவர் தீர்க்கதரிசியா என்று இருதயத்தில் நினைக்கிறான்.
ஹalleluya.
சபையே, சில நேரம் நீ கண்ணுக்கு முன்னாடி பார்க்கறத வச்சு, உன் வாழ்க்கையில நீ இழக்கிறத வச்சு, இயேசு என்ன அழைச்சிருக்கிறாரா, தேவன் உண்மையிலே இருக்கிறாரா நினைச்சு சோர்ந்து போகாத. கர்த்தர் உன் கூட தான் இருக்கிறார். கர்த்தர் உனக்காக தான் இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்த எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் மேல் நோக்கமாயிருப்பார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதி உள்ளவர்கள் மேல் கர்த்தருடைய கிருபை உண்டு. அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பார்த்து.